Hi hello வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்றதை தான் நம்ம tarot card and angel card ரீடிங்காக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய டேரோ கார்டு, ஏஞ்சல் கார்டு ரீடிங்கான விஷயங்கள் and then health related videos இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்கள் வந்து வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானுமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்ற அந்த டேரோ அண்ட் ஏஞ்சல் கார்டு ரீடிங்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரியே ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பால் வந்து தந்திருக்கோம். Red colour ball, yellow colour ball and blue colour ball. So இதில் ஏதாச்சும் ஒரு பாலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மனசார வந்து உங்களுடைய நியாயமான ப்ரேயரை வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு கமெண்ட் செக்ஷனில் எயிட் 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 நாலு எட்டு இதை வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து நடத்தி கொடுக்கும். ஏன்னா யூனிவர்ஸோட ஏஞ்சல்ஸோட அட்ரஸ் வந்து அதுதான். ஓகே, பாலை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ரீடிங் வந்து பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம். ரெட் கலர் பால் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து நல்ல பண உதவி வந்து கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஏதோ பணத்தை பணம் தேவை உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி கார்டு வந்து காமிக்குது. ஸோ உங்களுக்கு பத்து நாளில் அக்டோபர் பத்துக்குள்ளே உங்களுடைய பண தேவைகள் மோஸ்ட்டாக வந்து நிறைவேறும். ஸோ நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. We will be very happy. அந்த மாதிரி வந்து நாய்களுக்கு வந்து உணவளிங்க. ஏதாச்சும் பிஸ்கெட்டோ ஏதோ அது என்ன சாப்பிடுமோ அந்த மாதிரி வந்து கொடுங்க. பெரியவர் ஒரு வ வயசான பெரியவர் மூலமாக, அது பெரிய ஜென்னாக இருக்கலாம், இல்லை லேடியாக இருக்கலாம், மூதாட்டியாகவும் இருக்கலாம். பட் உங்களுக்கு ஒரு பெரியவங்க மூலமாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் இருக்குது. உங்களுக்கு அவங்களோட கைடன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நீ உங்களுடைய தேவையை வந்து உங்களுக்கு தெரிந்த நபர் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பூர்த்தி பண்ணி உங்களோட பண தேவைகள் வந்து நீங்கும். அதே மாதிரியே ரொம்ப ஹாப்பினஸாக வந்து இருக்கும். மலர்கள் இருக்கு இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலுமே மலர்கள் வந்து நீங்கள் ப்ரே பண்ணுற அந்த இறைவனுக்கு வந்து கொடுங்க, போடுங்க. கோவிலுக்கு போகிறீங்க, சர்ச் போகிறீங்க அப்படின்னா கூட லைக் அவங்கவுங்களோட இதில் இருக்கும் இல்லையா, ஃப்ளவர்ஸ் வந்து தரது, அந்த மாதிரி வந்து தாங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். முக்கியமாக வெள்ளை பூக்கள் உங்களோடது பார்த்தீங்கன்னா நாயும் வந்து வெள்ளை வந்திருக்கு. பட் அதுக்குன்னு வெள்ளை கலர் நாய்க்கு தான் உணவளிக்கணுன்றது இல்லையா, எல்லா ஜீவராசியுமே முக்கியம். பட் வெள்ளை கலர் நாய் உங்கள் கண்ணில் தென்படுங்க. ஸோ உங்கள் பண தேவைகளுமே கண்டிப்பாக வந்து சரியாகும். வெள்ளை கலர் பூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் வச்சுக்கிறதோ, that is பெண்ணாக இருந்தால் நீங்கள் வச்சுக்கிறதோ, இல்லை சுவாமிக்கு படைக்கிறதோ அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு பாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸாக வந்து கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கா, அதாவது கண்ணை கட்டி நாலு சுற்றி சுற்றி அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருந்திருக்கு.
குறைஞ்சது ஒரு நாலு பேராச்சும் உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணி இது பண்ணியிருக்காங்க. பட் அது எல்லாமே வந்து வில விலகும். நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஆரஞ்சு கலர், எல்லோ கலர் இந்த மாதிரி கலரில் ட்ரெஸ் வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக வந்து வரும். ரொம்ப நல்லா ஒரு இதுவாக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து இதை பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்க, அதெல்லாம் வந்து விடுங்க. ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு பணவரவு, நல்ல அளப்பரிய பணவரவு வந்து இருக்கும். ஓகே, ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த அக்டோபர் மந்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொமான்டிக் மந்த்தாக இருக்க போகுது. ஸோ இது வந்து நீங்கள் கல்யாணமானவங்க அப்படின்னா நீங்கள் வந்து டூர் போகிறதோ, உங்கள் உங்களுடைய ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதோ, லவ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி, நல்லா சந்தோஷமாக நல்ல முறையில் என்ஜாய் பண்ணுற மாதிரி உங்களோட மந்த் வந்து இருக்கும். மேரேஜ் ஆனவங்களுக்கு, படிச்சுட்டு இருக்கிற சின்ன குழந்தைங்க அந்த மாதிரி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்பு, ரொமான்ஸ் எப்படின்னாலுமே எப்பவுமே அது தவறான முறையில் வந்து எடுத்துக்கூடாது. அன்பு பாசம் அந்த மாதிரி உங்களுக்கு அன்பு பாசம் வந்து இருக்குது. நீங்கள் ஒரே சைட்லேயே நீங்கள் உங்களுடைய பிளானிங் போகிறீங்க. ஒரு புதுவிதமான டைரக்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். Out of the box think பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஞானமும் கண்டிப்பாக வரும். ஏஞ்சல்ஸ் வந்து இதுதான் சொல்கிறாங்க. நன்றி. Okay, yellow colour ball choose பண்ணவங்களுக்கு டேரோ ரீடிங்கில் என்ன வந்திருக்கு, உங்கள் அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாமா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ராணி வாழ்க்கை இருக்குங்க. நீங்கள் சொல்கிறது தான் மற்றவங்க வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி நல்லா ஸ்பீடாக இருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக அக்டோபர் நவம்பர்லாம் ரொம்ப மழைக்காலம், நம்மளுக்கு வந்து ஒரு மந்த சில பேருக்கு சில உடல் வாகுன்னு சொல்லுவோம் இல்லையா? இன்கேஸ் உங்களோட உடல்நிலையினால் நீங்கள் ச ஒரு ஸ்லோனஸ் பர்சனாக இருந்தால் கூட இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேகமான நல்ல ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் பர்சனாக வந்து இருப்பீங்க. நல்ல ஒரு நல்லா லைக் நீங்கள் இல்லத்தரசினா உங்கள் வீடு இல்லை ஆஃபீஸ்னால் நல்லா நீங்கள் ரூல் பண்ணுற அளவுக்கு, நீங்கள் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் நல்லபடியாக வந்து உயர்வீங்க. சோஃபார் வந்து ஒரு தொங்க விடப்பட்ட மனிதன், ஐயோ என்னை இப்படி விட்டாங்களே, என்னை த தனியாக விட்டு விட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி புலம்ப விட்டுட்டாங்களே, தனியாக விட்டாங்களே அப்படின்ற மாதிரி உங்களோட மனநிலை இருந்திருக்கு. பட் கவலைப்பட வேண்டாம், அது எல்லாமே வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்டாங்களே, இதெல்லாமே உங்களுக்கு இது இருக்குது. உல என்னடா அப்படி லைக் சுற்றி இருக்கிற எல்லாமே தலைக்கீழாக மாறி போயிடுச்சேன்ற மாதிரி உங்களோடது வந்து சோஃபார் இருந்திருக்கு. பட் கவலையே பட வேணாம், அது எல்லாமே மாறுது. ரொம்ப நல்ல ஹாப்பியான இது இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க நீங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர், பிளாக் கலர் இந்த மாதிரி கலர்ஸில் ட்ரெஸ் போடுறது உங்களுக்கு நல்லா வந்து லக்கினஸ் தரும், அதிர்ஷ்டம் தரும். அதே மாதிரியே சூரியன் பகவானை, சூரியனை வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது வந்து சன்கேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இளம் சூரியனை வந்து பாருங்கள். சூரிய ஒளியில் உங்களோட எக்ஸ்போஷர் இருக்கட்டும், உச்சி வெயிலில் நார்மல் மார்னிங் வெயில். ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்லா இந்த ஹாப்பினஸ்ஸாக வந்து இருக்க போது மற்றவங்களையும் நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்த போகிறீங்க. ஓகே, ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏதோ எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அது இன்னும் சில மாதங்களில் ரொம்ப இல்லைங்க, மே மேக்ஸிமம் ஒரு ஒன் டு டூ மந்த்ஸ்லேயே வந்து சீக்கிரம் நடக்கும். ஏதோ ஒன்று நீங்கள் வந்து முடிவு எடுத்திருக்கீங்க இப்போது, அதை கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்ட்டு ஏஞ்சல் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ரீகன்சிடர் பண்ணுங்க. உங்களுக்கே அது வந்து கரெக்டாக தப்பான்னு ஏதோ ஒரு மனநிலையில தான் இருக்குது. ஸோ உங்கள் மனநிலை சொல்கிறது கரெக்டாக தான், கொஞ்சம் யோசித்து கரெக்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போ இருக்கிற அந்த இக்கட்டான சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளில வந்துடுவீங்க. நன்றி. ஓகே, நம்ம இப்போ ப்ளூ கலர் பால் செலக்ட் பண்ணவங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங்கில் என்ன வந்திருக்கு, டேரோ தேவதை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்னங்க சோஃபார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா? என்னடா எத்தனைடா சமாளிக்கிறது, கடந்த பத்து மாதமாம் சொல்லலாம். என் எதை தான் சமாளிக்கிறது, எல்லாம் என்ன நோக்கியே எல்லாருமே அவங்களோட பொறுப்புகளை என்ன நோக்கியே போட்டுறாங்களே, நான் தான் எல்லாரையுமே வந்து சொல்லுவாங்க இல்லையா, பார்த்து கட்டி ஆள்வதுன்னு சொல்லுவாங்க, நான் தான் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி மனநிலை உங்களுக்கு வந்து இருந்ததா? எல்லாம் அவங்கவுங்களுடைய என்ன சொல்ற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் உங்கள் மேலே வந்து சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்களா? எஸ்ன்னா கண்டிப்பாக எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பாஸ்ட் ஒரு டென் மந்த்ஸுங்க உங்களுக்கு வந்து கரெக்டாக பாருங்கள், டேரோ தேவதை அப்படி தான் சொல்கிறாங்க, உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். ரொம்ப ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே பத்தி எரியுது எனக்கு, அப்படியே வயிறு பத்தி எரியுது, இப்படி பண்ணிட்டாங்களே அந்த மாதிரி உங்களுக்கு இருந்திருக்கு. நம்பின முதுகில் குத்திட்டாங்களே, ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஏமாத்துறாங்க, சுற்றி சுற்றி இருக்கவங்களாம் ஏமாத்துனாங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய பாஸ்ட் டென் மந்த்ஸ் இருந்ததாங்க. ஓகே, பட் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாமே வந்து மாறப்போகுது. ஸோ இனிமே வந்து உங்களோட இதுதான், நான் தான், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நல்லது அதை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. மற்றவங்க உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் நீங்கள் வந்து எடுத்துக்க போகிறீங்க, மற்றவங்க அவங்கவுங்க தான் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி சோஃபார் இருந்துட்டு வந்த கடந்த பத்து மாதமாக இருந்துட்டு வந்துட்ட பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியாயிட்டு நீங்கள் ரொம்ப நல்லா ஒரு என்ஜாயபிள் மந்த்தாக இருக்க போது, நல்ல ஒரு செழிப்பாகவும் தைரியம் ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சொல்லுவாங்க இல்லையா, தீயா fire will come within you. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சுற்றுலா, அதாவது டூரெல்லாம் போகிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோட போவீங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக உங்களுடைய மனைவி, குழந்தை, இப்போ லேடி தான் பார்த்துட்ருக்கீங்க பெண் அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்ட், மெயினாக உங்களோட குழந்தைங்கள் குடும்பத்தோட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ குழந்தைங்கள் இருக்குன்னா குழந்தைங்களோட போய் என்ஜாய் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்ஜாயபிள் மந்த்தாக இருக்குது. அதே மாதிரி ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க உங்களுக்குன்னா, உங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடில் ஏதோ ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கலாம் இப்போது, பட் அது கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருக்கிற அந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனையை சீக்கிரமாக வந்து சரியாக போகுது, இம்ப்ரூவ் ஆகுது நல்லாவே. உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுனாலுமே அது வந்து உங்களுடைய உடல் வந்து நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஆகி நல்லபடியாக சரியாயிடும். சம்டைம்ஸ் உங்களுக்கு நெகட்டிவ் திங்கிங், ஐயோ இது நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு இருக்குது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஸ்டே பாசிட்டிவ், ரிமைன் பாசிட்டிவ்னு ஏஞ்சல்ஸ் வந்து அழகாக உங்களுக்கு வந்து மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
Red ball, yellow ball, blue ball எல்லாருக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த அக்டோபர் மந்த்து. இப்போ நான் சொன்னதெல்லாமே கவனத்தில் வந்து வச்சுக்கோங்க. நான் சொன்னது இல்லைங்க, I am just a medium தான். டேரோ தேவதை, ஏஞ்சல்ஸ் எல்லாமே சொல்கிற அந்த விஷயத்த உங்களுக்கு வந்து டெலிவர் பண்ணுற ஒரு மீடியம் தான் நம்ம tarot card reader and angel card reader அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக நல்லபடியாக வந்து எல்லாமே நடக்கும். கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடந்துருச்சுன்னா போ போடுங்க. We will be very happy. So that அதுதான் நம்ம மாதம் மாதம் பண்ணுற இந்த tarot card and angel card ரீடிங்க்கு அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.